அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரங்க புதனோட தாக்கத்தில் இருப்பதனால அறிவுத்திறன் இவங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். அதே மாதிரி புதன் கிரகம் மற்ற கிரகங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இது இளவரசன் என்று அழைக்கப்படுறாங்க. கன்னி ராசி இந்த கிரகம் ஆள்வதால் எப்பவுமே அறிவில் சிறந்தவங்கள இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நிறைய பிரச்சனைகளையும் இவங்க பெரும்பாலும் சந்திப்பாங்க. அதே மாதிரி அதிகம் தூய்மையாக இருக்கணும், சுத்தமாகவும் சுகாதாரமான உணவுகளையும் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வாசிக்கிற பழக்கம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கை கூட அதிக நேரத்தை செலவிடுகிறத ரொம்ப விரும்பக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்போதுமே மற்றவங்க கிட்ட பேசும்போதும் கூட ஒரு அர்த்தமுள்ள விவாதங்களில் ஈடுபடுறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பொதுவாகவே இந்த கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க, மிகுந்த பொறுப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, தொழிலில் இவங்க சிறந்து விளங்குவாங்க, கடினமான உழைப்பாளிங்க. அதே மாதிரி நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாரான வாரமாக தான் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வக்கரகம் பெற்ற ராசி அதிபதி புதன் விரை அதிபதி சூரியனுடன் 3ஆம் இடத்துல சேர்க்கை இருக்குது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எண்ணங்களையும் செயலையும் ஒன்றா செயல்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் பல முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் இதை முயற்சி பண்ண முடியாத கொஞ்சம் தாமதமும் தடைகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மனதில் ஒரு இனம் புரியாத பயமும் ஒரு இனம் புரியாத கவலையும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதற்கான விண்ணப்பம்லாம் கூட போட்டிருப்பீங்க. அதற்கான பதில் ஒன்றும் வராமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு வேலை உங்களை தேடி வரும்.
வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்தில் இந்த டைமு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வங்கி சேமிப்பு கூட கொஞ்சம் கரையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் வருகின்ற நாட்களில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கிறதுனாலேயே கொஞ்சம் பிரச்சனையாக தானே அமையும். அதனால் இந்த வருகின்ற வாரத்தில் வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு விதமான பயம், கவலை இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க கன்னிராசி அன்பர்களே. வருமானத்துலேயும் கூட ஓரளவு பெரிய பகுதி பார்த்திங்கன்னா கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு சூழல் இந்த டைம் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, சிக்கனமாக இருங்க. எப்பவுமே சிக்கனமாக தான் இருப்பீங்க, இன்னும் கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. யாராவது உங்களை வந்து ஏமாற்றிட்டு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இதனால் தேவையில்லாமல் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி பட்ஜெட் போட்டு வைத்திருப்பீங்க. அந்த பட்ஜெட்டில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிதாக கடன் வாங்கி அந்த வீடு கட்டுவதற்கான பணியெல்லாம் நீங்கள் தொடங்குவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். நிதி நிறுவனங்களை ஒரு சிலர்லாம் அணுகுவீங்க கடன் கேட்டு. அதுலேயும் கூட சின்ன சின்ன தாமதங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு உயர்வு பெற்ற சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களால் வருகின்ற பிரச்சனையை சமாளிக்க முடியும். இல்லை அப்படின்னா நிறைய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் நிறைய செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வருகின்ற நாட்களில், அதாவது 11, 12, 13 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் ஏதாவது புதிதாக தொழில் தொடங்குறது அல்லது புதிதாக வேலைக்கு போகிறது அல்லது புதிதாக எங்கேயாவது அட்மிஷன் போகிறது, நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற பிரச்சனையெல்லாம் புதிதாக தொடங்க வேண்டிய எந்த ஒரு செயல்லையுமே இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் விரயம் அதிகமாக இருக்கும். வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. அதனால தான் நாங்களும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு வீண் விவாதம் பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குடும்ப உறவுகளே கூட உங்களுடைய உறவை தள்ளி வைத்து பேசக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அமைதி கிடைக்கணும், ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் வரணும், உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த கவலை குறையணும் அப்படின்னா சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற அந்த கவலை, பிரச்சனை இது எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு பக்கத்தில் இருக்கிற சிவன் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செய்துட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். நம்பிக்கையோடு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, நம்மளுடைய கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியனால் உங்களுடைய நிலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக அமையும். எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. பணியாளர்கள் உங்களுக்கு எதிராக சில டைம் செயல்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதை நீங்கள் சமாளிக்க முடியும். புதன்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஏன்னா அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அதிர்ஷ்டமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானால் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். எதிர்பாராத அளவுக்கு செலவுகள் கொஞ்சம் கொஞ்சம் வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளில் கொஞ்சம் சிக்கனம் காட்டுங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உணவுகளை சரியாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. உங்களுடைய செல்வாக்கு ஓரளவுக்கு உயரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. வியாழக்கிழமை ரொம்ப கவனமாக இருங்க, ஏன்னா அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சூரியன், சுக்கிரன், சனி இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வேலையில் ஒரு வேகம் இருக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை நீங்கள் விறுவிறுன்னு செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக அமையும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் விவகாரங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளை அன்றைய தினம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு துர்க்கை அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு அருகில் இருக்கிற துர்க்கை அம்மனை போய் வழிபட்டுடுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் அருகில் சிவன் பெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா சிவபெருமான் ஆலயத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.